சில இயக்குனர்களை நம்பியும் என்னை உருவாக்குனவங்களை நம்பி நான் நடிக்கலான்னு சொல்லியிருக்காரு நம்ம நடிகர் விக்ரம் அவங்க. ஆமாங்க, தமிழ் திரையுலகில் முன்னணி கதாநாயகனா இருக்கிறவர் நம்ம நடிகர் விக்ரம். அவர் நடிச்சிருக்க thangalaan படம் திரைக்கு வந்து ஓடிட்டு இருக்கு. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில அவருக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பையும் கொடுத்திருக்கு. டைரக்டர் ரஞ்சித் அவங்க விக்ரம் அவங்கள பார்த்து கதையை சொன்ன போது அவருக்கு கொஞ்சம் தூக்கி வாரி போட்டதாமாங்க. அப்படி என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு விக்ரம் அவங்க நீங்க வந்து மொட்டை அடிக்கணும், சிறிது நேரம் கழிச்சு கோவணம் கட்டணும்னு சொன்னாராம். இதை கேட்டதும் அவருக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சாம். ஆனா நடிகர் விக்ரம் அவங்க அப்ப யோசிச்சது என்னன்னு சொன்னாங்கன்னா, உங்களை நம்பி நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படப்பிடிப்புல ஃபர்ஸ்ட் நாள் மட்டும் அவங்க கோவணம் கட்டினது அவங்களுக்கு கொஞ்சம் கூச்சமா இருந்துதான். ஆனா இந்த படத்தை உருவாக்குவதற்கு அவங்களோட கலைஞர்கள் கஷ்டப்பட்டதை பார்த்ததும் இவருக்கு அந்த கூச்சமும் போயிருச்சுன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல நடிச்ச தனக்கு ஒரு சவாலா இருந்த கேரக்டருக்கு டைரக்டர் ரஞ்சித் அவங்களுக்கு நன்றி சொன்னதாகவும் சொல்லியிருக்காரு நம்ம நடிகர் விக்ரம் அவங்க.